அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 18.11.2025 நவம்பர் மாதம் 18ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் கார்த்திகை 2ஆம் நாள், இன்று செவ்வாய்க்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் வினைத்திட்பம், குறள் 666. எண்ணிய எண்ணியாங்கு எய்துப எண்ணியார் திண்ணியர் ஆகப் பெறின். தெளிவுரை: எண்ணியவர் எண்ணியபடியே செயல் செய்வதில் உறுதியுடையவராக இருந்தால் அவர் எண்ணியவற்றை எண்ணியவாறே அடைவர். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: கடகத்தில் குரு வக்கரமாகவும் விளிம்பாகவும், சிம்மத்தில் கேது, துலாமில் சந்திரன், அதோடு கூட சுக்கிரன், விருச்சிகத்தில் புதன் வக்கரமாக, சூரியன் விளிம்பாக, அதோடு கூட செவ்வாய், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் விளிம்பாகவும் வக்கரமாகவும். கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று தொழில் துவங்கும் வாய்ப்புகள் வந்து சேரும். தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் எடுப்பீர்கள். இறை தொடர்பான விஷயங்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். பெண்களின் நட்பு நன்மை உண்டாகும். பேச்சு சாதுரியம், வியாபார தொடர்புகள் கிடைக்கும். பெரியவர்களின் நட்பும் ஆசையும் கிடைக்கும். என்று பணத்தின் மீது ஆசை அதிகமாகும். மருத்துவ உற்பத்தி செய்யும் நிறுவனத்திற்கு புதிய ஒப்பந்தம் அரசு வழியில் கிடைக்கும் என்று. அசையா சொத்துக்கள் வந்து சேரும். ஆடம்பர பொருட்சேர்க்கையும் உண்டு என்று. திருமண வாய்ப்புகள் ஏற்படும். பல வருடம் முயற்சித்தும் வரன் அமையாமல் இதோ அம்மா வழி சொந்தம் மூலமாக பேசி கிடைத்து தேதி முடிவாகும் என்று. அநியாயத்திற்கு பூர்வீக சொத்திற்காக போடப்பட்ட வழக்கு நிறைய வருடம் வழக்கு நடந்து இதோ ஒரு வழியாக உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும் என்று அல்லது இனி வரும் நாட்களில். வேகமாகவும் விவேகமாகவும் செயல்பட்டதால் பூர்வீக சொத்தை நல்ல விலைக்கு அல்லது லீஸுக்கு பேசி முடிப்பீர்கள். அக்ரிமெண்ட் அல்லது கான்ட்ராக்டில் கையெழுத்திடுவீர்கள் என்று. வண்டி, வாகனம் மற்றும் உணவு இவைகளில் கொஞ்சம் கவனம் தேவை. வாயினால்தான் பிரச்சனை வரும் காலம் இது, கவனம் இருக்கட்டும். புதிய வாகனம் வாங்க நீங்கள் லோனிற்காக அப்ளை பண்ணியிருந்தது ஏற்கனவே வாங்கிய வாகன கடன் முடிந்ததால் ஆடம்பர வாகனம் வாங்க கடன் கேட்டவுடன் கிடைக்கும் என்று. பிள்ளைகளால் பெருமை சேரும் காலம். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் உடலில் சக்தி இல்லாதது போல தோன்றத்தான் செய்யும். குடல் நோய்கள் தோன்றும். வயிற்று உபாதைகள், வாதம் சார்ந்த சிக்கல்கள் ஏற்படும். கால் எலும்பு உடைதல், கால் நரம்பு சுருட்டை, முடக்குவாதம், மேலிருந்து கீழே விழுதல், கற்களால் தாக்கப்படுதல், வலதுகாது பிரச்சனை இப்படியாக ஏற்படும். கவனம் இருக்கட்டும். இன்று நீங்கள் முனீஸ்வரன் கோயில், மண்குவியல், குப்பை மேடு, பழைய கட்டிடங்கள், டயர் கடைகள், நீதிமன்றம், சேமிப்பு கிடங்கு, கிணறு இப்படியாக சென்று வருவீர்கள்.
இன்று செல்வராஜ், சிவகுமார், மாணிக்க சுந்தரம், தங்கராஜ், அருண்குமார், ஆனந்தகுமார், உதயகுமார், கதிர்செல்வன், கனகராஜ், குருமூர்த்தி, தென்னப்பன் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் துவரை, முருங்கை, பீர்க்கங்காய், மாங்காய், பீட்ரூட், முள்ளங்கி இப்படியாக சேர்த்துக் கொள்வீர்கள். இன்று சிவப்பு, வெள்ளை மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.